Mayiladuthurai அருகே பட்டமங்கலம் ஊராட்சி அக்களூர் கிராமத்தில் உள்ள நாவல் குளத்தில் மீன்பிடிக்க கிராம பஞ்சாயத்தாரர்களால் குத்தகைக்கு விடப்பட்டு அதில் வரும் வருவாய் கொண்டு ஊர் நலனுக்கு செலவழிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் அப்பகுதியில் உள்ள கலைஞர் நகரை சேர்ந்தவர்களை கிராம பஞ்சாயத்தாரர்கள் புறக்கணிப்பதாக கூறி கலைஞர் நகரில் வசிப்பவர்கள் குளத்தை குத்தகை விடுவதில் சம உரிமை கோரினர். இதனால் இரு தரப்பினரிடையே பிரச்சினை ஏற்பட்டது. பிரச்சினை தொடர்பாக கடந்த மே மாதம் 12ஆம் தேதி மயிலாடுதுறை வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தையில் தீர்வு எட்டப்படவில்லை. இதனால் குளத்தில் மீன்பிடிக்க வருவாய்த்துறையினரால் தடை விதிக்கப்பட்டது. குளத்தை குத்தகைக்கு எடுத்து மீன் வளர்த்து வரும் அக்களூரைச் சேர்ந்த ராமலிங்கம் என்பவர் மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் குளத்தில் வருகின்ற 16ஆம் தேதி வரை மீன்பிடிக்க அனுமதி பெற்று மீன்பிடிக்க முயற்சி செய்த நிலையில் மற்றொரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் போலீசார் குவிக்கப்பட்டனர். வட்டாட்சியர் சுகுமாரன், காவல் ஆய்வாளர் சிவக்குமார் பேச்சுவார்த்தை நடத்தி வந்த நிலையில் குத்தகைதாரர் தரப்பினர் மீன்பிடிக்க இறங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. எதிர்த்தரப்பினர் குளத்தை விட்டு வெளியேற சொல்லி கல்லால் அடிப்பதாக கிராம பஞ்சாயத்தாரர்கள் குற்றம் சாட்டினர். குளத்தில் மீன்வலை போட்டுள்ளனர். இதனால் மயிலாடுதுறை டிஎஸ்பி பாலாஜி, குற்றப்பதிவேடு டிஎஸ்பி சையது பாபு சம்பவ இடத்திற்கு வந்தனர். 3 காவல் ஆய்வாளர்கள் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டதால் பரபரப்பான சூழ்நிலை நிலவி வரும் நிலையில் இரு தரப்பினரிடையே அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி குத்தகைதாரர் 16ஆம் தேதி வரை மீன்பிடித்துக் கொள்வார் என்றும் அதன் பிறகு பேச்சுவார்த்தையின்படி தீர்வு காணப்படும் என்று கூறினார். தொடர்ந்து குளத்தில் மீன்பிடித்து வருகின்றனர்.
ஆமாம், இதுக்கு வந்து மக்கள் எதிர்த்தரப்பில் உள்ளவங்க மறைச்சி மீன் பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இதுக்கு வந்து அதாவது ஊரில் வந்து இந்த குளம் வந்து எங்களுக்கும் சொந்தம் அப்படிங்கிறாங்க.
எதுக்காக மீன் பிடிக்கக்கூடாது சொல்கிறாங்க?
எங்களுக்கு வந்து 150 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து இருக்குது. எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 90 வருஷமாக தெரியும். அதுக்கு முன்னாடியிலேருந்து இருக்குது. அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா இருந்திருக்காங்க, எங்கள் தாத்தா இருந்திருக்காங்க, எல்லாருமே இருந்தாங்க. அவங்க மேலே கேஸ் போட்டிருந்தாங்க. அது ஒரு இன்னொரு ஆள்கிட்ட இருந்தது அந்த குளம். அவங்கள்ட்ட வந்து நாங்கள் மீட்டு கொண்டு வந்தோம். அந்த ஊருக்காக பாடுபட்டு திரும்பி கொண்டு வந்தோம். திரும்பி இப்போ எங்கள்கிட்டே தான் இருக்குது இந்த குளம். ஆனால் ஊருக்கு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கோயில் உள்ள இங்கே கிட்டத்தட்ட ஒரு 5-6 குளம் வீடு கோயில் இருக்குது. எல்லா கோயிலுக்கும் நாங்கள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அவங்க என்ன கேட்குறாங்க?
அவங்க வந்து இந்த குளத்துல வந்து பாதி இது பாதி வேணும் எங்களுக்கு, எங்களுக்கு ஒரு 2.5 வருஷம் எங்களுக்கு வேணும், நீங்கள் ஒரு 2.5 வருஷம் வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. அதை நாங்கள் கொடுக்க மறுக்கிறோம். இன்றைக்கி அதே தான் பிரச்சனை ஆகிட்டு மீண்டி வந்து நாங்கள் மீன் பிடிப்போம் அப்படின்ட்டு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் பிடிக்கக்கூடாது, நாங்கள் ஸ்டே ஆர்டரே வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்து உடனே ஆர்டர் கோர்ட்டோட ஆர்டரே காட்டி கொடுத்தேன். அதுக்கு போலீஸு போக்குவரத்து யாருமே ஒத்துழைப்பும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வாங்கி கலெக்டர்கிட்ட போயாச்சு, எல்லாமே போயாச்சு.
நீதிமன்றத்தில் உங்களுக்கு
நீதிமன்றத்தோட வழக்கு எங்கள்கிட்ட கையில் இருக்குது.
நீதிமன்றத்தில் என்ன வழக்கு?
வழக்கு வந்து அதாவது நீங்கள் மீன் பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு 16ஆம் தேதி வரைக்கும் நான் தீர்ப்பு கொடுத்துருக்கேன், நீங்கள் பிடிச்சிக்கிங்களா அப்படின்னாங்க. ஆடியோ விட்டு போய் பார்த்தேன். ஆடியோ பார்த்து நேராகவே சொன்னேன், கோர்ட்லேருந்து எனக்கு வந்து ஆர்டர் வந்துட்டு நான் நாளைக்கு மீன் பிடிக்கணும் அப்படின்னு சொன்னேன். சரி தராமல் நீங்கள் பிடிச்சிங்களா, உங்களுக்கு கோர்ட்லேருந்து ஆர்டர் வந்துட்டா நீங்கள் பிடிச்சிங்களா அப்படின்னாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டேன்.
இன்னைக்கு குளத்துல இறங்குறது.
குளத்துல இருந்தது எல்லோரும் வந்து குளத்துல இறங்கிறத பற்றி பிரச்சனை கிடையாது. அதாவது வன்முறையை வந்து அதிகமாக தாண்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே நின்றுட்டு ஒரு 4-5 பேர் நின்றுட்டு கல்லால் அடிக்கிறாங்க. அது என்னங்க அர்த்தம் அது? நாங்கள் ஏதாவது பேசுகிறோமா சொல்கிறோமா? வன்முறை இருக்கக்கூடாதுன்னு தானே நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். நீ வன்முறையை தூண்டுற மாரி நீ கல்லால் அடிக்கிறீங்கன்னா எப்படி அடிக்கிற நீ?
எங்கள் ஊரில் இந்த அக்லூர் உள்ள ஒரு நாவக்குளம் இருக்குது. அதை வந்து ஆதிக்கப்பட்ட ஜாதின்னு சொல்லிட்டு சில நபர், அதாவது கோபுங்கிறவர், அவர் 2 வருஷமாக பிரசிடெண்ட்டாக இருந்தார். பிரசிடெண்ட்டாக இருந்த காலத்தில் இந்த குளத்தை ஆக்கிரமிச்சு வச்சுக்கிட்டு இப்போ இந்த பக்கத்தில் இருக்கிற அதே கிராமத்தை சேர்ந்த, அது அக்களூர், இது கலைஞர் காலனி, அதே கிராமத்தில் சேர்ந்த அதே ஊரை சேர்ந்த நாங்களாம் அந்த குளத்துல குளிக்கக்கூடாதுங்கிறாரு. அந்த குளத்துல உங்களுக்கு உரிமை இல்லைங்கிறாரு. இது நாங்கள் கேட்கும் போது இந்த குளம் உங்களுக்கு கிடையாது, இது எனக்கு தெரிஞ்சு வந்த சேரி தான் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கோபுங்கிற தனிநபர் மட்டும்தான் இன்னைக்கு அதை தடுத்து எங்கள் ஒரு 5 நபர் மேலே அதை நாங்கள் கேட்க போகிறனால 5 நபர் மேலே வழக்கு தொடர்ந்துருக்காரு. அதை இல்லாமல் இந்த குளத்துல நாங்கள் தொடர்பு, எந்த ஒரு தொடர்பும் எங்களுக்கு கிடையாது, இந்த ஊரே நீங்கள் கிடையாதுங்கிறாரு. கிட்டத்தட்ட எங்கள் அப்பாவுக்கு வயசு 60 ஆகுது, எங்கள் அம்மாவுக்கு வயசு 55 ஆகுது, எங்கள் தாத்தானும் இங்கே தான் இருந்தால், எங்கள் அப்பாவும் இங்கே தான் இருந்தார், இப்போ நானும் இங்கே தான் இருக்கிறேன். எங்களுக்கு அந்த குளத்துல உரிமை இல்லைங்கிறாரு. அந்த குளத்தை அரசாங்கமாக தலையிட்டு அரசாங்கமாக அந்த குளத்தை எங்களுக்கு வாங்கி தரணும். சரிங்கிறது அவர் சொன்ன ஒரு காரணத்தை அரசாங்கமே தலையிட்டு அவருக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும் சார்.
சார், வந்து இந்த குளம் வந்து ஊராட்சி சேர்ந்த குளம் தானே சார்?
ஆமாம், அந்த குளம் வந்து ஊராட்சி 60 பட்டமங்கலம் ஊராட்சி சேர்ந்த குளம் தான் சார் இது. பிரசிடண்டாக இருந்தவங்க அதை யாருமே அதை தலையிடலை. இப்போ அவர் பிரசிடண்டாக இருக்கும்போது ஆக்குபை பண்ணி வச்சிருந்தாரு. இப்போ அவர் பிரசிடண்டாக கிடையாது, ஒரு வருஷமா பிரசிடண்டாக கிடையாது. இப்போ அந்த ஊரை சேர்த்துக்கிட்டு அவர் அந்த குளத்தை ஆக்கிரமிச்சு வச்சிருக்காரு. அந்த குளத்துல சேரியை சேர்ந்த யாருமே இறங்கக்கூடாதுங்கிறத முதல்ல முதல்ல சொல்றாரு. இன்னைக்கு போன ஒரு 4-5 பேர் போனாங்க. உங்களுக்கு இங்கே என்னடா வேலைன்னு அசிங்கமாக 2 வார்த்தை சொல்லி அதை திட்டிருக்காரு. அது சம்மந்தமாக நான் இன்னைக்கு இன்ஸ்பெக்டரை பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறதா இருக்கிறோம் இன்னைக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.